என்பவர் ஒரு இந்திரன் கோயிலை சொந்த செலவில் கட்டியிருக்கார். யாராச்சும் பெரிய வழக்கறிஞர். நீங்க போனா இந்த பாப்பா சிலப்பதிகாரத்தில் இந்திர விழா என்று ஒரு விழா இருக்கிறது. அது வந்து பூம்புகாரில் எடுக்கப்பட்ட விழா. அதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதை பற்றி இந்த பாப்பா பேச போகிறாங்க. அது நமக்கான விழா. இப்போ யார் யாராவது கொண்டாடுறாங்க, அதை கேளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் சாரல் முகிலி. நான் இப்பொழுது நேரத்தின் அருமை கருதி இந்திரா விழவூர் எடுத்த காதையில் சில பாடல்களை பாடப் போகின்றேன். ஒன்று, கதிரவன் தோன்றினான். அழைநீராடை மலைமுலையாகத்து ஆர பேரியாற்று மாரிக்கூந்தல் கண்ணகன் பரப்பின் மண்ணக மடந்தை புத இருட்படா அம்போக நீக்கி உதயமாய்வரை உச்சி தோன்றி உலக விளங்க அதிரொளி மலர்கதிர் பரப்பி. இரண்டு, மருவூர் பாக்கம் வேயா மாடமும் வியங்கல இருக்கையும் மான்கண் காலதர் மாளிகை இடங்களும் கயவாய் மருவி காண்போர் தடுக்கும் பயனரவு அறியா எவனர் இருக்கையும் வண்ணமும் சுண்ணமும் தன்னருஞ்சாந்தமும் பூவும் புகையும் மேவிய விரையும் பகர்வன திரிதிரு நகர வீதியும் பட்டிலும் மயிரினும் பருத்தி நூலினும் கட்டு நுண்ணினை காருகர் இருக்கையும் தூசும் துகிலும் மானமும் மகிழும் மாசு அரு முத்தும் மணியும் பொன்னும் அருங்கல் எருக்கையோடு அளந்து கடையறியா கூலங்குவித்த கூல வீதியும் காலியர் கூவியர் கல்முனையாட்டியர் வீமிலை பரதவர் வெள்ளுப்பு பகருணர் பாசவர் வாசவர் பல்நில வினையரோடு ஓசுணர் செறிந்த ஊன்மணி இருக்கையும் கஞ்சகாரரும் செம்பு செய்குணரும் பொன் பொன்கொள் தச்சரும் துண்ணக்காரரும் தோளின் துன்னரும் கிளியினும் கிடையினும் தொழிற்பல பெருகி பழுதியில் செய்வினை பாய்களும் ஆக்கலும் வலுவின்றி இசைத்து வலித்திறம் காட்டும் அரும்பெறை மரபின் பெரும்பான் இருக்கையும் மறுஇன்றி இசைத்து வலித்திறம் காட்டும் மருவூர் பாக்கமும். மூன்று, பட்டினப்பாக்கம் கோவியன் வீதியும் கொடித்தேர் வீதியும் பீடிகை தெருவும் பெருங்குடிவாணிகர் மாடமருகும் மறையோர் இருக்கையும் வீகுடி உழவரோடு விளங்கிய கொள்கை ஆயுள் வேதரும் கால கணிதரும் வாழ்நகை தெரிந்த பன்குறை இருக்கையும் திருமணி குயிற்றுணர் சிறந்த கொள்கையோடு அணிவலை போலுனர் அதன்பெரு வீதியும் சூதர் மாகதர் வேதாளிகரோடு நாழிகை கணக்கர் நலம்பெரு கண்ணுலர் காவர் தணிகையர் ஆடற் கூத்தியர் திருமணி குயிற்றுனர் சிறந்த கொள்கையோடு. நான்கு, நாளங்காடி பூத வழிபாடு. இருபெரு வேந்தர் புனரிடம் பேர இருப்பார் பகுதியினை இடைநிலமாகிய கடைக்காய் யாத்தம் இடைமரச் சோலை கொடுப்போர் ஓதையும் கொள்வோர் ஓதையும் நடுக்கு இன்றி நிலைய நாளங்காடியில் சித்திரை சித்திரை திங்கள் சேர்ந்தன வெற்றிவேல் மன்னருக்கு உத்தரை ஒலிக்க என தேவர் கோமான் ஏவலில் போந்த காவர் பூதத்து கடைகள் பீடிகை குழுக்களும் நோலையும் விழுக்கு உடை மடையும் பூவும் புகையும் பொங்கலும் சொரிந்து அணங்கையர் சுணங்கையர் அணங்கி எழுந்து ஆடி பெருநில மன்னன் இருநில மடங்களும் பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்க என வாழ்த்தி தேவர் கோமான் ஏவலில் போந்த மாதர் கோலத்து வளவை உரைக்கும் ஐந்து வீரர்கள் பலியிட மருவூர் மருங்கின் மரங்கொள் வீரரும் பட்டின மருங்கின் படைகளும் ஆக்களும் முந்த சென்று முழுப்பலி பீடிகை எந்திரை மன்னருக்கு உத்தரை ஒலிக்க என தேவர் கோமான் ஏவலில் போந்த ஆர்த்தி களங்கொண்டோர் ஆரமர் அழுவத்து சூர்த்து கடை சிவந்த சுடுநோக்கு கருந்தலை வெற்றி வேந்தன் கொற்றம் கொள்க என வான்கண் முரசு வான்பலி ஊட்டி.
ஏன்னா சிலப்பதிகாரத்தை இன்னைக்கு எங்கள் மாணவர்களை கொண்டு ஒப்பிச்சுன்னா கூட ரொம்ப சிரமப்பட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்திரவிழா எடுத்ததை ரொம்ப அருமையாக அந்த அடி பிறழாமல் சொன்னார்கள் பாருங்கள். அதற்காக பாராட்டி அன்பளிப்பு வாங்கி கொடுங்கப்பா.
ஆமா.